அனைவருக்கும் காலை வணக்கம். நாம் வாழ்வு வாழ வேண்டும் என்பது சிறப்பு. ஆனால் நம்மை விட மற்றவர்கள் வாழ வேண்டும் என்பது அதையும் விட சிறப்பு என்ற சிந்தனைகளுக்கு ஏற்ப என் வாழ்வின் மையம் என்ற ஒரு தலைப்பில் இன்றைய நாளில் சிந்திக்க அழைக்கின்றேன். ஜோ மன்னத் என்ற அறிஞர் அருட்தந்தை பீட்டர் என்ற அருட்தந்தையை பற்றி இவ்வாறு அவர் குறிப்பிடுகின்றார். அருட்தந்தை பீட்டர் எப்பொழுதும் ஏழை எளிய மக்களின் இடத்தில் அவர் மிகுந்த பரிவிரக்கம் காட்டக்கூடிய ஒரு சிறந்த மாமனிதர். அவர் பிரான்ஸ் நாட்டின் மிக சிறந்த தலைவர் என்ற பட்டத்தை பெற்றிருக்கிறார். அவர் எப்பா எவ்வாறு அந்த மக்களிடத்தில் பணி செய்தார் என்றால், குப்பை கூடங்களில் பொறுக்குகின்ற அந்த மனிதர்களிடத்தில் அவர் தேடி சென்று பணியாற்றி இருக்கின்றார். ஒரு நாள் ஒரு இளைஞன் அருட்தந்தைக்கு இவ்வாறு கடிதம் எழுதுகிறான். ஃபாதர், நான் தற்கொலை செய்ய போகிறேன் என்று அவன் இவ்வாறு கடிதம் எழுதுகிறான். உடனே அடுத்த கணமே அந்த இளைஞனை தன்னுடைய தொலைபேசியின் வழியாக அழைத்து அந்த இளைஞனை, தம்பி, நீ உடனே கிளம்பி என்னோட பணியாற்ற வா என்று அவனை கூப்பிடுகிறார். அந்த இளைஞனும் அடுத்த கணமே அந்த அருட்தந்தையை நாடி செல்கின்றான். ஓரிரு நாட்கள் அந்த அருட்தந்தையோடு சேர்ந்து பணியாற்றுகிறான். அவனுடைய தற்கொலை எண்ணத்தை மாற்றுகிறான். எவ்வாறு அருட்தந்தையினுடைய அந்த சிறு கவனிப்பு, அருட்தந்தையினுடைய அந்த அன்பு, அருட்தந்தை வாழ்ந்து அவர் அவருடைய வாழ்வின் வழியாக அவன் கற்றுக்கொண்ட பாடங்கள், இவற்றின் வழியாக அவன் தற்கொலையை மறந்து விடுகின்றான். அடுத்த அடுத்த வாழ்வுக்கு அடுத்த நொடி பொழுது நாம் எவ்வாறு வாழ வேண்டும், இனி வரும் எதிர்காலத்தை எவ்வாறு எதிர்நோக்க வேண்டும் என்பதை அவன் தனக்குள்ளாக தன்னையே தயார் செய்ய முற்படுகின்றான். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, நாம் சிந்திக்கக்கூடிய ஒன்று, என்னுடைய வாழ்வின் மையம் என்ன? அந்த அருட்தந்தையானவர் ஏழை எளிய மக்களிடத்தில் மட்டுமல்லாமல் ஒரு இளைஞனை தற்கொலையிலிருந்து மாற்றி அவன் அவனுடைய ஆன்மாவை, அவனுடைய வாழ்வின் சூழ்நிலையை ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து சேர்ந்திருக்கின்றார். நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ்கின்றோம் என்பதை சிந்திக்க இருக்கின்றோம். புனித பேதுரு நீர் வா நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்று இன்றைய நற்செய்தியில் கூறுகின்றார். நீர் பாறை, இந்த பாறை மீது உமது என்னுடைய திருச்சபையை கட்டுவேன் என்று இறையேசு பேதுருவை பார்த்து கூறுகின்றார்.
திருச்சபையினுடைய திறவுகோலை பேதுருவினிடத்தில் குறிப்பிடுவதாக கொடுப்பதாக இன்றைய நற்செய்தி நமக்கு குறிப்பிடுகின்றது. ஆகவே வாழும் கடவுளின் இறைமகனாகிய இயேசுவினுடைய பாதையில் அவருடைய பயணத்தில் செல்கின்ற நாம் நம்முடைய வாழ்வின் மையம் இறை இயேசுவா, செல்போனா, இல்ல மற்ற பொருட்களா? இன்றைய டெக்னாலஜி போகின்ற காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் நம்முடைய வாழ்வு எந்தனுடைய மையத்தை நோக்கி செல்கின்றது என்பதை இன்றைய நாளில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அந்த சிந்தனைக்கு நம்முடைய இருதயத்தில் சற்று இடம் கொடுப்போம். அதை சிந்தித்து இறை இயேசுவினுடைய வழியில் செல்ல முற்படுவோம்.